பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
இந்த பூவெல்லாம் சௌமியா எவ்வளோ அழகா வளர்த்துருப்பாள். இப்ப பாருங்க, அந்த பூவுக்கே இந்த இடத்துல இருக்கிறது பிடிக்காம போயிருக்கும். அவ இந்த பூக்கெல்லாம் எவ்வளவு பத்திரமா பார்த்துப்பாள. இப்ப பாருங்க, இந்த பூவெல்லாம் தனியா இருக்கு. அவனா இங்க இருக்க சின்ன வீட்டுக்கு தான் வருவா. அந்த வீட்டுல இருக்காளோ இல்லையோ, இங்கதான் உட்காந்து காஃபி குடிக்கிறதுல இருந்து சாப்பிடுறதுல இருந்து எல்லாமே பண்ணுவா. சாய்க்குட்டியும் சேர்ந்து இங்கதான் விளையாடுவா. எவ்வளவு பத்திரமா பாத்துட்டு இருப்பாள் இதெல்லாம். இப்ப பாருங்க, இந்த பூவே வாட ஆரம்பிச்சிரும். ஒவ்வொரு பூவையும் அவ பத்திரமா பாத்துக்குவா. ஒவ்வொரு பூவையும் விட்டா பிரிக்க கூட வரமாட்டா. ஆனா இப்ப எல்லாம் வாடி கீழே தான் கொட்டிட்டு இருக்கு. அவளுக்கு இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷல்ல.
நீ வெளியில வந்து உட்கார்ந்தா கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்னு தான் வெளியில கூட்டிட்டு வந்தேன். இங்க வந்து ஆரம்பிச்சிட்டியா?
இல்லைங்க, எனக்கு எங்க போனாலும் சௌமியா, ஸ்னேகா, ஜீவா, அன்பு இவங்க ஞாபகமா தான் வருது. ஏன்னா எல்லா இடத்துலயும் அவங்க தானே பதிச்சிருக்காங்க. அப்புறம் எப்படிங்க ஞாபகம் வராம இருக்கும்?
உள்ளார இருந்தாதான் அம்மா திட்டுறாங்கன்னு சொல்லி உன்னை வெளியில கூட்டிட்டு வந்தேன்.
அவங்க எப்போதும் திட்டுறதானங்க, விடுங்க. அவங்களுக்கு என்ன திட்டலன்னா தூக்கம் வராது, விடுங்க, திட்டிட்டு போட்டோம். நான் அதெல்லாம் கண்டுக்கவா போறேன், விடுங்க.
இதையும் நம்மளால மறக்க முடியாதுமா. நான் அதை கொஞ்சம் விட்டு வெளியில வரலாம்ல. நம்மளோட சோகத்துக்காக நம்ம குழந்தைங்களை தான் கஷ்டப்படுத்துறோம்.
அப்படின்னு பார்த்தா அவங்க இந்த வீட்டுல இருந்திருக்க கூடாதுங்க. நானே கொஞ்சம் வெளியில வரலான்னு பார்த்தா எதை எடுத்தாலும் எனக்கு சௌமியா, ஸ்னேகா, அன்பு, ஜீவா இவங்களோட ஞாபகம் தான் வருது. நான் என்ன பண்றது? ஏதாவது ஒண்ணு சமைக்கலான்னு பார்த்தா சமைக்கும் போதும் ஓ இது அவங்களுக்கு பிடிக்குமே அப்படின்னு மட்டும்தாங்க தோணுது. ஏன்னா இந்த வீட்டை சுத்தி சுத்தி அவங்க வந்திருக்காங்க. இப்ப அவங்க இல்லைங்கிற போது என்னால எப்படிங்க மறக்க முடியும்? நமக்கு மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த 4 இயர்ஸ்ல அவங்க கூட பழகுன பழக்கம் எப்படிங்க மறக்க முடியும்? அண்ணி அண்ணின்னு என் பின்னாடியே வரவங்க என்னால எப்படி மறக்க முடியும்? உங்க அம்மா ஏதாவது திட்டினா கூட அவங்கள போய் திட்டுறது இவ்ளோ இருக்கும்போது என்னால எப்படிங்க மறக்க முடியும்? முடியலங்க. எங்க பார்த்தாலும் அவங்களோட ஞாபகமாவா தான் இருக்கு. இப்ப இந்த தோட்டத்துல வந்து கொஞ்ச நேரம் நிம்மதியா உட்காரலாம்னா கூட சௌமியா ஞாபகம் தான் வருது. ஏன்னா ஒரு பூவை கூட பறிக்க விட மாட்டேன். இப்ப எல்லாம் உகர்ந்து கீழே விழுகுது. தாய்க்குட்டியே அப்பப்ப கேட்டா அவ பறிச்சு தர மாட்டாங்க. இப்ப பாருங்க, இந்த பூவெல்லாம் பறிக்கிறது கூட ஆள் இல்லாம இருக்கு. அவளுக்கு இந்த வீட்லயே ரொம்ப பிடிச்ச இடம்னா இதுதான். முடியலங்க, எங்க போனாலும் அவங்களோட ஞாபகமாவா தான் இருக்கு.
ஏ, அப்பையில இருந்து போன் வைப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கு, என்னன்னு பாரு.
நான் தாங்க சைலண்ட்ல போட்டு வச்சேன்.
ஏய், யாராவது கால் பண்ண போறாங்கடி.
இல்ல, ஒரு வாரமா ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்துட்டே இருக்காது. என்ன நம்பர்னே தெரியல, அன்னோன் நம்பருங்க. எனக்கு அந்த நம்பர் யாருன்னு கூட தெரியல.
சரிடி, போன் எடுத்து பேச வேண்டியதுதானே?
ஏ, யாருன்னே தெரியலங்க.
அதனால மேடம் கால் எடுத்தே பேசல.
நான் எப்போ ஆபீஸ் போக ஆரம்பிச்சதுல இருந்து அப்பையில இருந்து வந்துட்டு இருக்குங்க, யாருன்னே தெரியல. இப்பதான் சௌமியா இவங்களுக்கு வர இதா இருக்கு, அதனாலயே நான் எடுக்கலங்க. ஏதாவது இந்த கால்னால பிரச்சனை வந்துருமான்னு யோசிக்கிறேன், அதனால தான் எடுக்கல.
அதனாலதான் மேடம் வைப்ரேட்ல போட்டு அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு வச்சிட்டீங்க.
ஆமாங்க, யாரா இருந்தாலும் நமக்கு என்ன தேவையில்லாத விஷயத்தை எதுக்கு செஞ்சுட்டு இருந்தா? அதனால தான் கால் அட்டன் பண்ணவே இல்லை. அது கிடக்குது விடுங்க.
அது பாரு வைப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கு. எடு, நான் பேசுறேன். நீ ஒரு வாரமா கால் வந்துட்டு இருக்கு, நீ எடுக்காம இருக்கியா? சப்போஸ் வேற யாராவது இருந்தா என்ன பண்ணுவ?
நமக்கு தெரிஞ்சவங்க கால் பண்ணா அத்தைக்கு கால் பண்ண போறாங்க, இல்ல எனக்கு என்னன்னா உங்களுக்கு கால் பண்ண போறாங்க. அதனால தான் சப்போஸ் ஆபீஸ்ல இருந்து கால் வரதா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு கால் பண்ணிருப்பாங்க எடுக்கலைன்னா. ஆனா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த காலும் வரலையே, அதனால தான் எடுக்கல. இது எனக்கு மட்டும் தான் கால் வந்துட்டு இருக்கு, எதுக்குன்னு தான் எடுக்கல.
நீ எடு, நான் கால் பேசுறேன்.
எங்க எதுக்குங்க?
எடு, பேசலாம்.
என்ன பண்ணுங்க, நான் சொன்னா காது கொடுத்து கேப்பீங்களா?
ஏ, முக்கியமான கால் ஏதாவது இருக்க போகுது.
ஆமா, இல்லாத விஐபி தான் கால் பண்ண போறாங்க. நான் எடுக்கலனா உங்களுக்கு கால் பண்ணிருப்பாங்க ஆபீஸ்ல இருந்துனா. ஏதோ அன்னோன் நம்பர் சொல்லி தாங்க எடுக்கல. எடுக்க வேணாம், விட்டுருங்களேன்.
ஏ, 1 வீக்கா தொடர்ந்து யாராவது அன்னோன்ல இருந்து கால் பண்ணுவாங்களா? நீ எடு, நம்ம பேசலாம்.
என்னமோ பண்ணுங்க போங்க. நான் சொன்னா கேட்கவா போறீங்க? எடுத்து பேசுங்க.
ஹலோ, யாரு?
என்ன, நம்ம ஒரு பொண்ணுக்கு தானே கால் பண்ணோம், ஏதோ பையன் வாய்ஸ் கேக்குது. ஒருவேளை நம்பரை தப்பா கொடுத்திருப்பாளோ, இல்ல நம்ம நம்பரை தப்பா போட்டோமா? ராங் நம்பர்னு சொல்லி கட் பண்ணிடலாம். சாரிங்க, ராங் நம்பர்.
ஹலோ, யாருங்க நீங்க? நீங்க பாட்டு கால் பண்ணீங்க, இப்போ ஒரு ராங் நம்பருங்கிறீங்க.
சாரிங்க, நம்பர் தப்பா போட்டு கால் பண்ணிட்டேன். சாரி சாரி
ஒரு வாரமா நீங்க கால் பண்ணிட்டு இருக்கீங்க.
சாரிங்க, ஒரு வாரமா நம்பர் தப்புன்னு தெரியாம கால் பண்ணிட்டேன். சாரி.
சரி, ஓகேங்க.
எனக்கு இருக்குத்தனமா நம்பரை தப்பா போட்டேன். இப்ப பாரு, யார்கிட்டயும் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. நம்பரை டெலீட் பண்ணிட்டு நம்ம மைண்ட்ல இருக்க நம்பரை போடுவோம். ஏதோ 9585, அதுக்கப்புறம் என்ன சொன்னா, ரிங் போகுது, எடுக்கிறாங்களான்னு பாப்போம்.
என்னடா கொடுமை இது, அதே நம்பர்ல இருந்து திரும்பி கால் வருது.
இந்த குழப்பம் உங்களுக்கு தேவையாங்க, கட் பண்ணி வைங்க.
சரி, இரு, திரும்பி கேட்டு பார்ப்போம்.
எங்க தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதான் ராங் நம்பர்னு சொல்லிட்டாங்களே.
ஏ, மறுபடியும் கால் வருது.
தெரியாம பண்ணிருக்கலாம்ல, விடுங்க.
வெயிட் பண்ணி எடுத்து என்னன்னு கேட்போமே.
கேட்டு தொலைங்க.
ஹலோ,
அட கர்மாந்திரமே, என்னடா திரும்பி அந்த நம்பருக்கே கால் போயிருக்கு. நான் போன் அடிச்சா என் ஃப்ரெண்டை தவிர மத்த எல்லாரும் எடுக்கறாங்க. என்னடா இது? ஐயோ சாரி சார், திரும்பி உங்களுக்கே கால் வந்துருச்சு. என் ஃப்ரெண்டோட நம்பரை மறந்துட்டேங்க. ஃப்ரெண்டா யாருன்னு கேளுங்க, உங்க பேர் என்னன்னு கேளுங்க.
ஹலோ, நீங்க யாரு, உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதை தெரிஞ்சு நீங்க என்ன சார் பண்ண போறீங்க? ஒருத்தவங்க தெரியாம கால் பண்ணிட கூடாது, பேரெல்லாம் கேட்டுருவீங்களே.
இந்த அசிங்கம் எனக்கு தேவையாமா? நீயே எடுத்து பேசுந்தா.
சரி கொடுங்க, நானே கேட்டுக்கிறேன்.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண, நானே பேசுறேன். ஹலோ மேம், உங்ககிட்ட பேர் கேட்டதுக்கு நீங்க யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்ல மேம்.
அப்புறம் எதுக்கு சார்? பேர் கேட்டாலே யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே.
முதல்ல போன் அடிச்சா உங்களுக்கு யார் தேவையோ உங்க இருக்காங்களான்னு கேட்டு பழகுங்க.
ராங் நம்பர் கூட என்னால பேச முடியாது சார்.
யாருக்காக கால் பண்றீங்க? அந்த ஃப்ரெண்டோட பேர் என்ன?
ஏன் என்னோட ஃப்ரெண்டோட பேர் சொல்லிட்டா நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துருவீங்களா? இந்த ஊர்ல என்ன நீங்க தான் பெரிய டானா? என்ன பொண்ணு இது? முதல்ல அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு கேளுங்க.
எதுக்குமா நான் எங்க இருக்கேன்னு தெரிஞ்சு அங்க வந்து திட்டுறதுக்கான அந்த பொண்ணு கேட்கும். இதெல்லாம் தேவையா எனக்கு? ஹலோ, உங்களுக்கு யாரு வேணும்னு சொல்லுங்க.
என்னோட ஃப்ரெண்டு தான் வேணும்.
உங்க ஃப்ரெண்டுன்னு தெரியுதுங்க, யாருன்னு கேக்குறேன்.
அதானே என் ஃப்ரெண்ட்.
அப்ப சாமி, ராங் நம்பருக்கு கட் பண்ணுங்க. இந்த நம்பர்ல இருந்து கால் வந்தா திரும்பி எடுக்கிறதே கிடையாதுங்க.
ஹலோ சார், ராங் நம்பர் நான் சொல்லணும், நீங்க இல்ல.
இங்க யாரையாவது சௌமியா இவங்களை யாரையாவது தேடிட்டு இருக்கீங்களா?
அதெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாதே.
அப்ப என்னோட ஒய்ஃபோட நம்பர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஓ, உங்க வைஃபோட நம்பர் அது. ஓகே ஓகே சார், உங்க வைஃப் மேல சந்தேகமா நீங்க கால் எடுத்து பேசுறீங்க?
இதெல்லாம் தேவையா எனக்கு?
நான் சொன்ன கால் அட்டன் பண்ணாதீங்கன்னு.
பைத்தியம் தான் எடுத்து பேசணும்னு எனக்கு தெரியாம போச்சே.
என்ன சார் கேட்டதுக்கு பதில் வரல.
என் ஒய்ஃப் பக்கத்துல தாங்க உட்காந்துட்டு இருக்கா, சந்தேகம்லாம் கிடையாது. 1 வீக்கா ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வருதுன்னு சொன்னதுனால நான் எடுத்து பேசினேன்.
என்ன சார், என்ன பார்த்தா கடத்திட்டு போற மாதிரி உங்க வைஃபுக்கு தெரியுதோ? சரி, ஒரு கால் வருதுன்னா என்ன ஏதுன்னு எடுத்து பேசலாம்னு தோணுமா உங்க வைஃபுக்கு? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போன் எடுத்து பேசியிருந்தா நான் என் ஃப்ரெண்டோட வீட்டையே எடுத்து கண்டுபிடிச்சிருப்பேன்ல. தேவையில்லாம அண்ணன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு இருக்க மாட்டேன்ல. ஒரு வாரம் என்னோட டைமை வேஸ்ட் பண்றாங்க உங்க வைஃப். யார் உங்க வைஃப்? உங்க வைஃபோட பேர் சொல்லுங்க.
எதுக்குங்க பேர்லாம் சொல்ல முடியாதுங்க. பேர் தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? அதெல்லாம் உங்களுக்கு அவசியமே கிடையாது.
உங்க வைஃப் எல்லாம் நான் தூக்கிட்டு போக மாட்டேன் சார், சொல்லுங்க.
அது எப்படிங்க நீங்க சொல்லும் போது கரெக்டா இருந்துச்சு, நான் சொன்ன தப்பா இருக்கா?
ஹலோ, எங்க அம்மா சொல்லிருக்காங்க பேருல கூட பேராபத்து வரலான்னு. முக்கியமா பசங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. நீங்க பேசுறத பார்த்தா உங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தோணுது. அவங்க பாத்தீங்களாங்க எப்படி பேசுறாங்கன்னு?
உனக்கு சிரிப்பா இருக்கா?
அவங்கள பேசும்போது எனக்கு சிரிப்பு தாங்க வருது.
என் ஒய்ஃபை ரொம்ப நாள் கழிச்சு சிரிக்க வச்சிருக்கீங்க, ரொம்ப thanks அதுக்காக.
நீங்க போட்டு டார்ச்சர் பண்ணிருப்பீங்க, அதனால தான் இன்னைக்கு தான் சிரிக்கிறாங்களோ என்னமோ.
சரி ஓகே, ராங் நம்பர்னு சொல்லிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்டை தேடி கண்டுபிடிங்க போங்க.
நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் என் ஃப்ரெண்டு தேடி கண்டுபிடிப்பேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு போலீஸ்.
ஓ போலீஸா? அப்ப தேடி கண்டுபிடிங்க.
முதல்ல இருங்க, உங்களை மாட்டி விடுறேன் என் ஃப்ரெண்டு கிட்ட. என் ஃப்ரெண்டே ஒரு போலீஸ். அந்த போலீஸ் கிட்ட புடிச்சு குடுக்கறனால என் பாருங்க.
ஓகே ஓகே, நீங்க புடிச்சு கொடுங்க அப்புறமா. அதுக்கு என் அட்ரஸ் என் பேரு எல்லாமே தெரியணும்.
இந்த பேச்சை எங்கேயோ கேட்டிருக்கேனே, கிண்டல் பண்றது இப்படி பேசுறது எங்கேயோ கேட்டிருக்கேங்க.
பைத்திய ஹாஸ்பிட்டலுக்கு ரீசெண்டா எங்கேயாவது போனியா?
நீங்க விளையாடாதீங்க.
அப்புறம் என்னடி எங்கேயோ கேட்டிருக்கேங்கிற?
இல்லைங்க, இந்த பேச்சை எங்கேயோ கேட்டிருக்கேங்க. இந்த வாய்ஸ் எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட வாய்ஸ் மாதிரி தெரியுது. என் கூட ரொம்ப க்ளோஸா இருந்த மாதிரி தோணுது. ஆனா எங்க இருந்தா தெரியல. எங்க அவங்க பேர் மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
ஏங்க என்ன செருப்பால் அடி வாங்க வைக்கலானா?
என் போன் கொடுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
ஏ உங்க ஃப்ரெண்டு யாரோ போலீஸா?
ஆமாமா, என் ஃப்ரெண்ட் போலீஸ் தான்.
இது மட்டும் நல்லா காதுல விழுகும் உங்களுக்கு.
சரி, நீங்க போனை கொடுங்க, நான் பேசிக்கிறேன். அதுதான் உங்க வைஃப் கேக்குறாங்களே, கொடுங்க. கொடுமைக்கார புருஷனா இருப்பார் போல. ஆனா என்னோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட்ல எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அவர்கிட்ட கொஞ்சம் போய் கிளாஸ் எடுத்துக்கோங்க. நீங்க உங்க வைஃப கொடுமைப்படுத்துவீங்க போல. நீங்க இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்டிருக்கீங்க. Hello hello, sorry, wrong number call பண்ணிட்டேன். ஒரு வார்த்தை முன்னாடியே எடுத்து சொல்லிருக்கலாம்ல. 1 வீக் போன் அடிச்சிருக்க மாட்டேன்ல. கஷ்டப்பட்டு இங்க வந்து 1 வீக்கா போன் அடிச்சிட்டு இருக்கேன், எடுக்கவே இல்ல. அப்பவே சொல்லியிருந்தா என் ஃப்ரெண்டு கால் பண்ணி இந்த நம்பர் இல்லையா நான் கேட்டிருப்பேன்ல. எதுக்கு உங்க ஃப்ரெண்ட் போலீஸா? ஆமாங்க, என் ஃப்ரெண்ட் போலீஸ் தான்.
ஏன் இப்படி பேசுற? போலீஸ் கிட்ட போய் சொல்லி கொடுத்தாலும் கொடுத்துட்டு போறா.
அந்த போலீஸ் ஃப்ரெண்டே நான் தான்.
என்னது
ஆமாங்க, அந்த போலீஸ் ஃப்ரெண்டே நான் தான். யாரு கால்னு தெரியுமா? தாரா தான் கால்.
தாராவா கால் பண்ணிருக்கா?
ஆமாங்க, அந்த எருமை மாடு தான் கால் பண்ணிருக்கா. அதுக்கு தான் இவ்ளோ பில்டப் பண்ணிட்டு இருக்கா. ஹலோ, இருக்கீங்களா? ஆ இருக்கு. உங்க ஃப்ரெண்டோட பேர் சொல்ல முடியுமா? தாராளமா நீங்க கேக்குறீங்களா சொல்றேன். அவளோட பேர் ஹீரோயின் பேருங்க. அவ அப்படிப்பட்டவங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. அவளை பத்தி பேசுறதுக்கு வார்த்தையே இல்ல.
என்னடி ஓவர் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க?
வாய மூடுங்க, உண்மையை தானே சொல்றா? என் ஃப்ரெண்டோட அழக பார்த்தா யாரா இருந்தாலும் விழுந்துருவாங்க. ஆனா உங்க ஹஸ்பண்டை என் ஃப்ரெண்டு பின்னாடி மட்டும் கூட்டிட்டு வந்துடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ், இப்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்க புருஷன் தான் என் ஃப்ரெண்டுக்கு வந்து ப்ரொபோஸே பண்ணாரு. அதுக்கப்புறம் தான் என் சிம்ரன் ஓகேவே சொன்னாங்க. ஓ, சிம்ரன் பேருக்கு தான் இவ்ளோ பில்டப்பா? இல்ல இல்ல, சிம்ரன் பேர் வச்சிருக்க என் ஃப்ரெண்டுக்கு. இந்த பேரு சிம்ரன் வச்சு ஃபேமஸ் இல்லையோ, என் ஃப்ரெண்டுக்கு தான் பேர் சூப்பரா இருக்கும். ஆமாமா, பாத்தீங்களா என் ஃப்ரெண்ட் அழகா பேர் வச்சிருக்கா. உங்க பேர் என்ன? அப்ப உங்க ஃப்ரெண்ட் ரொம்ப லக்கி தான், பார்த்தாலே விழுந்துருவாங்க போல. ஆமா, உங்க புருஷன் பார்த்த உடனே விழுந்தனால தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எவ்வளவு எதிர்ப்பெல்லாம் தாண்டி கல்யாணம் பண்ணாங்க தெரியுமா? ஆ தெரியுங்க தெரியும். என் ஹஸ்பண்ட் விழுந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. அடி ஏதாவது பட்டுச்சோ? ஐ மீன் என்னோட அழகுல விழுந்து ரொம்ப நாள் ஆச்சுங்கறேன். ஓ அப்படியா? அவங்க கிட்ட பேசி என் டைம் வேஸ்ட் பண்ண பார்க்கல. நான் பாய் வரேன். இன்னொரு டைம் இந்த நம்பருக்கு கால் பண்ண மாட்டேன். இன்னொரு டைம் கால் பண்ணலனா உங்க ஃப்ரெண்டு கிட்ட எப்படி பேசுவீங்க? வாயால தாங்க, வேற எப்படி? வாயால தான். அந்த ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணியே அந்த ஃப்ரெண்டு கிட்ட பேசுனீங்கன்னா நான் தாண்டி உன் சிம்ரன் லூசு. அடக்கடவுளே, இவ்ளோ நாள் ரொம்ப பெருமைப்படுத்திட்டேனே. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஒரு வார்த்தை சொல்லியிருக்க மாட்டேனே. அப்ப ஹலோன்னு சொன்னது அஜிதா?
நானே தான் தாரா.
ஐயோ சாரிண்ணா, எனக்கு சத்தியமா இது அவளோட நம்பர்னு தெரியாது. நான் ஏதோ நீங்க பேசினவும் கன்ஃபியூஷன் ஆயிட்டேன்.
அம்மா, உன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் புருஷன் எடுப்பான்னு கூடயுமா யோசிக்கல நீ?
அவ இன்னும் பேச்சுலர்னு நினைச்சு போன் அடிச்சிட்டேன். சாரிண்ணா. ஐயோ ரொம்ப திட்டிட்டேன்னு நினைக்கிறேன், ரொம்ப சாரிண்ணா. ஏ சிம்ரன், நான் சொன்னதெல்லாம் போய் நானே வாபஸ் வாங்கிக்கிறேன். நீ அழகும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்ப்பா. நான் தெரியாம சொல்லிட்டேன். சொல்லுபடி சொல்லுவேன் சொன்னல, அதான் நான் தெரியாம சொல்லிட்டேனே.
ஆமாம்மா, உன் ஃப்ரெண்டு போலீஸ் எங்க?
உங்க பக்கத்துல நான் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டால, அதனால நான் அவளை போலீஸாவே ஆக்கிட்டேனா. என் ஃப்ரெண்டோட ஆசை என்னோட பெரிய லட்சியம்னா, அத போலீஸ் ஆக்கிட்டேனா.
ஆக்குவேமா ஆக்குவேன், நீயே ஆக்க மாட்ட.
என்னடி கால் பண்ணிருக்க அதிசயமா? நானுமே ஒரு வாரமா உன்னோட வீட்டையும் உன்னையும் தேடி தேடி தேடிட்டு இருந்தா நான் கிடைக்கலடி. சரி ஓகே, எங்க வந்து மீட் பண்ணுன்னு சொல்லி நான் வரேங்க. இங்க என்னென்ன இடம் இருக்குன்னு எனக்கு தெரியாதுடி. யார் வீட்ல இருக்க? அதுவா இப்போதைக்கு ஹாஸ்டல்ல இருக்கேன். அத்தை வீட்டை தேடி வரலையா? வந்தேன், பட் அதுல ஒரு சின்ன பிரச்சனை, சோ ஹாஸ்டல்ல தங்கிட்டு இருக்கேன். சின்ன பிரச்சனை அத்தை வீட்லயா இல்ல உன் காதல்லையா? உனக்கு எப்படி தெரிஞ்சுச்சு? அதெல்லாம் அப்டேட் எனக்கு வருமா சொல்லு. இப்போதைக்கு ஹாஸ்டல்ல இருக்கேன்டி, அவ்வளவுதான். நீ வந்தது அத்தைக்கு தெரியுமா? தெரியாதே. ஏண்டி அதுக்கு முன்னாடி உன் ஆளை பாத்துட்டியா? வாயை கழுவு. இப்படியா பேச சொல்ல கொடுத்தாங்க உங்க அம்மா? அஜித், நான் என்னன்னு கேளுங்கண்ணா.
உங்க ஃப்ரெண்டுக்கு இடையில நான் எதுக்கு, நீங்க பேசுங்க.
போங்கண்ணா. சரி ஓகே, நீ லொகேஷன் அனுப்பிச்சுடு, நான் அங்க வரேன். ஆ ஓகேடி. உனக்கு நான் படிக்கிற காலேஜ் தெரியுமா? அங்கதான் நான் இருக்கேன். லொகேஷன் அனுப்பிச்சுடுறேன், நீ வந்துரு. எந்த காலேஜ் படிக்கிறேன்னு சொல்லு. அதான் இங்க பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல KN காலேஜ்னு ஒன்னு இருக்குல்ல, ஹாஸ்டல் பக்கத்துலயே இருந்துச்சு, அதான் அங்கேயே சேர்ந்துட்டேன். ஐ மீன் KN college. ஆமாண்டி. நீ ஓணம் பண்டிகைக்கு அங்க வந்தேன்டி. நானும் தான் வந்தேன். ஆனா நான் உன்னை பார்க்கலையே. அஜித்தோட மாமா பொண்ணுங்க ரெண்டு பேரும் அங்கதான் படிக்கிறாங்க, பார்க்க தான் வந்தேன். அப்படியா? எனக்கு தெரியாதே. இன்னைக்கு காலேஜ் வந்திருப்பாங்க, நான் வரேன் காட்டுறேன். ஆ ஓகேடி. ஓகே பை டி.
இனிமே யார் கால் பண்ணாலும் எடுக்க பழகிக்கோடி. நீ முதல்ல நீ உன் வாயை கொஞ்சம் கம்மி பண்ண பழகிக்கோ. அப்பையில இருந்து யாரை பார்த்தாலும் கொஞ்சம் கூட வாயை கம்மி பண்றது கிடையாது. பயங்கிறது ஒண்ணு இல்லவே இல்ல. அது நமக்கு என்னைக்குடி இருந்திருக்கு. சரி பாய். வீட்ல ரொம்ப தைரியமா வளர்த்துறாங்க, என்ன பண்றது? உன் அத்தைக்கு தெரியணும் நீ வந்திருக்கிறது, அப்புறம் இருக்கு. சரி பாய். ஆ ஓகேடி.
என் வைஃப் ரொம்ப நாள் கழிச்சு சிரிச்சிருக்கா. இதுக்கு தாராக்கு நன்றி தான்ப்பா சொல்லணும். அவ பண்ண சின்ன குறும்பா இருந்தாலும் என் வைஃபே சிரிச்சிட்டா.
அவ எப்போதுமே அப்படிதாங்க. அவளுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா ரொம்ப ஹாப்பியா பேசுவா.
இது போதும், என் வைஃப் எப்போதும் சிரிச்சுட்டே தான் இருக்கணும். ரெண்டுங்கிற போது எல்லாரும் சிரிக்கிறீங்கல்ல?
என்னங்க பண்றது, ஃப்ரெண்டுன்னு வந்துட்டா உலகத்தையே மறந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். எனக்கு இருக்க ரெண்டு ஃப்ரெண்டுமே ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
அவங்கனால சிரிச்சா போதும், எப்போதுமே உனக்கு துணையா நான் நிப்பேன்.
நீங்க என் கூட இருந்தாலே போதும், நான் எப்போதும் சிரிச்சுட்டு தான் இருப்பேன்.
அம்மா பேசுறதெல்லாம் கண்டுக்காத, அம்மா எப்போதும் திட்டுவாங்கன்னு தான் உனக்கு தெரியுமே. அதுக்காக நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன்.
அடடடடா, உங்க அம்மா திட்டத்துக்குலாம் நான் ஏன் கோச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க போறேன்? எனக்கு தான் என் புருஷன் இருக்கானே, அது போதுமே எனக்கு. என் புருஷன் திட்டி நான் வருத்தப்பட்ட ஒரு நியாயம் இருக்கு. அவங்க திட்டியெல்லாம் நான் வருத்தப்பட மாட்டேன். நீங்களா என்கிட்ட சாரி கேட்க வேணாம்.
சரி ஓகேமா, சாரி கேட்கல.
திட்டினாலும் என் புருஷன் திட்டினா மட்டும் தான் நான் கோச்சுக்குவேன். மத்தபடி எதுக்குமே கோச்சுக்க மாட்டேன். ஏன்னா என் புருஷன் தான் என் கூட இருக்கானே.
உனது சிரிப்பினில் சிதறும் அழகினை பூக்கள் ரசித்தே வாசம் பிறந்தது. வேர்வை துளிகளும் தீர்த்தம் போல என் மேலே படுகையில் பாவம் அழியுதோ. இருவர் வாழும் உலகிலே உன்னை அணைத்துக் கொள்வேன் உயிரிலே. இரவில் தேயும் நிலவிலே.
ஏன் மோசமா போயிருச்சுடா. ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணியே ஃப்ரெண்ட் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கமே. சே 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 சே, என்ன வாழ்க்கடா இது. நம்ம தான் நம்பரை தப்பா போட்டோமோன்னு ஒரு நிமிஷத்துல பயந்துட்டோம்டா. ஆனா இப்பதான் தெரியுது அந்த ஃப்ரெண்டு தான் லூசுத்தனமா கால் எடுக்கலன்னு. என் ஃப்ரெண்டு முன்னாடியே அவளை புகழ்ந்துட்டேனே, இது ரொம்ப ஓவரா போச்சே. சும்மாவே மேடம் தலை மேல ஏறுன்னு ஆடுவாங்க, இதுல வேற அவளை புகழ்ந்துட்டேனே. அச்சோ வாழ்க்கை போச்சுடா. வேற என்ன பண்றது, போய் தான் ஆகணும். முதல்ல அவங்களுக்கு கால் பண்ணி அவங்க பேர் என்னன்னு கேப்போம்.
ஹலோ,
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஹலோ, என்னடி திரும்பி கால் பண்ணிருக்க? சிம்ரன், எனக்கு ஒரு டவுட், அவங்க ரெண்டு பேர்த்தோட பேர் சொல்லு. அதுக்கு எதுக்குடி டவுட்? அந்த பேரை வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம்? நீ எதுக்கு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டு? நானே உன் வீட்டுக்கு வந்துருவேன்ல. சரி ஓகே, அவங்க பேர் பிரியா ஐஷுன்னு கேளு. ஆ சரி ஓகேடி. கிளாஸ் டி பிரியா ஐஷுன்னு கேட்டாலே அங்க இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். போ, இல்லைன்னா ஈவினிங் வெயிட் பண்ண, குரு வருவாங்க. நான் குரு கிட்ட சொல்லி அனுப்பிச்சு விடுறேன். இல்ல இல்ல இல்ல, நான் பார்த்து பேசிக்கிறேன். அப்பயும் ஐஷு பிரியா கூட வரதா இருந்தாலும் குரு கூட தான் வரணும். அதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துருவேல. சரி நான் அப்புறமா கால் பண்றேன். நீ முக்கியமான வேலையில இருக்கியோ? கொஞ்சம் முக்கியமான வேலை தாண்டி, அப்புறமா கால் பண்றேன். நீ என்னமோ பண்ணுப்பா. சரி ஓகே, உன் அம்மா கிட்ட போட்டு கொடுக்குறனால பாரு. சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஐஷு பிரியா அதானே, நான் ஓகே, நான் பாத்துக்கிறேன். ஆ ஓகேடி. ஹாய்ங்க, ஃபோன் பேசிட்டு இருந்தேன் அதனால தான்.
இந்த கிளாஸுக்கு போற பழக்கம்லாம் இல்லையா?
ஏன் இருக்கே,
நானும் ஒரு 20 நிமிஷமா பாத்துட்டு இருக்கேன், இங்க நின்று தான் போன் பேசிட்டு இருக்கீங்க.
20 நிமிஷமா சார் என்னதான் நோட்டை விட்டுட்டு இருக்கீங்க அதானே?
இல்லைங்க, ஒரு பொண்ணு இங்க நின்னுட்டு அவ பாட்டுக்கு போன் பேசிட்டு இருக்காளே, அதான் என்ன ஏதுன்னு. கிளாஸ்ல இருக்க ப்ரொஃபசர் எதுவும் கேட்கலையா, அதான் என்ன ப்ரொஃபசர்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இப்போ எங்களுக்கு ஃப்ரீ டைம், அதனால தான் வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டு கிட்ட கால் பேசிட்டு இருந்தனால டைம் போனதே தெரியல. ஹாய் ஹருண், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
உங்க ஆர்மி அப்பா எப்படி இருக்காரு?
அவரும் நல்லாதாம்மா இருக்காரு.
உங்க அம்மா?
எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. இதுக்கு ஒரேடியா உங்க ஃபேமிலி எப்படி இருக்காருன்னு கேட்டிருக்கலாம்.
கேட்டிருக்கலாம் தான், டக்குன்னு தோணலே.
அதுக்கு மூளை இருக்கணுமா?
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன ஹெல்ப் வேணாலும் கேளு, நானும் அருணும் செய்யறோம். ஆனா அந்த கச்சிஃபை மட்டும் இப்போதைக்கு கேட்காதமா, அந்த கச்சிஃப் காண போயிருச்சு.
அதுக்காக இல்ல, இது வேற விஷயம்.
நீ என்ன வேணாலும் கேளு, நான் சொல்றேன்.
வந்துங்க.
ஹாய் ஐஷு, ஹாய் பிரியா.
ஐஷு பிரியா, நான் இவங்கள தேடி தான் வந்தேன்.
ஆமா, இவங்க ரெண்டு பேர் தான்.
எங்களை தேடியா? எங்களை தேடி நீங்க எதுக்குங்க வந்திருக்கீங்க?
என்னடா மச்சான், ஆப்பு உன்னை தேடியே வருது போல. இவளுக்கு எப்படி அவங்களும் தெரியும்? அதான்டா எனக்கும் தெரியல. ஏதாவது உளறிட்டாங்கன்னா என்னடா பண்றது? அவ்வளவுதான், போக வேண்டியதா. டே மச்சான், இப்படியெல்லாம் பேசாதடா. பின்ன என்னடா பண்றது? உண்மையை தானடா சொன்ன, பொய்யோன்னு சொல்லலையே. டே மச்சான், ஏதாவது பண்ணுடா. முதல்ல அவளுக்கு இவங்களை எப்படி தெரியும்னு முதல்ல தெரியணும், அப்பதானடா எனக்கு தெரியும்.
ஹாய் பிரியா, ஐஷு. ஹாய்ங்க, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு நீங்க யாருன்னு ஞாபகமும் இல்லை. எங்க ரெண்டு பேத்துக்கு யாருன்னே தெரியல. ஏன்னா என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியாதே, அப்புறம் எதுக்கு எங்களை தேடி வந்திருக்கீங்க? உங்க கூட இருக்கவங்களும் எனக்கு தெரியும், அதனாலதான். பிரியாவை தெரியுமா? அவங்க யாரு? அவங்களும் எனக்கு தெரியாதே. என் பக்கத்துல இருக்கவ தான் பிரியா, என் பேர் ஐஷு. ஓ அப்படியா, ரொம்ப thanks பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு. எங்க ரெண்டு பேத்தையும் தெரியாது, அப்புறம் எங்களை தேடி வந்திருக்கீங்க? அதான் சொல்லியிருந்தேன் எனக்கு, உங்க கூட இருக்கவங்களும் எனக்கு தெரியும். உங்க கூட இருக்கவங்களா யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? சௌமியா ஸ்னேகாவை தெரியுமா? ஆபீஸ்ல ஏதாவது ஃப்ரெண்டா? I am சாரிங்க, அது யாருன்னு எனக்கு தெரியாது. இதே வார்த்தையை தான் அஜித்தும் கேட்டாங்க. அவங்க யாருன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
யாருமே தெரியலன்னா இந்த பொண்ணு யாரை தேடிடா வந்துச்சு? அதானே யாரை கேட்டாலும் தெரியாதுங்கிற. அப்புறம் இந்த பொண்ணு யாரை தான் தேடி வந்துச்சு? அதான்டா ஒன்னும் புரியல. ஒருவேளை லூஸ் ஆயிட்டாலோ, அவ லூஸ் ஆகுறாளோ இல்லையோ, நம்மள லூஸ் ஆக்கிடுவான்னு நினைக்கிறேன்டா.
இல்ல, எனக்கு சிம்ரனை தெரியும். ஓ அண்ணிய தெரியுமா? ஓகே ஓகே, அவங்க தான் உங்க ரெண்டு பேர்த்தோட பேரு சொன்னாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன வேணும்? இந்த உலகத்திலேயே அவளுக்குன்னு இருக்க அழகான ஃப்ரெண்ட் நான் தான். ஓ நீங்க தான் அந்த ஃப்ரெண்டா? ஓகே ஓகே, நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. ஆமா, நாங்க ஊருக்கு வந்தபோது அங்க நீங்க இல்லையே, இன்னொரு ஃப்ரெண்ட் தானே இருந்தாங்க. ஒரே ஊர்ல குப்பை கொட்டி போர் அடிச்சு அதான் இங்க தாவிட்டேன். ஓ அப்படியா, ஓகேங்க. ஆமா, நீங்க எதுக்கு எங்களை தேடுனீங்க? எனக்கு சிம்ரனோட வீடு தெரியாதுங்க. இன்னைக்கு தான் அவ கால் எடுத்தே பேசினா. சோ நீங்க அப்படியே கூட்டிட்டு போயிடுறீங்களா? சிம்ரனை பார்க்கணும், அதுக்காக மட்டும்தான். அவ்வளவுதானே, கூட்டிட்டு போயிடலாம். ஆமா, ஈவினிங் போவோம், அப்ப நான் உங்களை கூப்பிடுறேன், வந்துருங்க. ஆ ஓகேங்க, பாய். ஆ பாய்ங்க. மறந்துடாதீங்க, சிம்ரனை பார்க்கணும், கூட்டிட்டு போயிருங்க. அதெல்லாம் சரி, சிம்ரனை நீ வீடு கூடயுமா தெரியல? எனக்கு தெரியாதுங்க அவ வீடு எங்க இருக்குன்னு. இதுக்கு முன்னாடி நான் வந்ததே கிடையாதுல. ஆமா, நாங்களும் உங்களை பார்த்தது கிடையாது. சரி ஓகே விடுங்க, கூட்டிட்டு போயிடுறோம். மறந்துடாதீங்க.
மறக்க மாட்டோங்க, மறக்க மாட்டோம், கண்டிப்பா கூட்டிட்டு போயிடுறோம். ஆமா, உங்களுக்கு அண்ணியே தெரியும், ஓகே. அஜித் அண்ணாவை உங்களுக்கு எப்படி தெரியும்? ஜஸ்ட் செகண்ட் முன்னாடி தாங்க ராங் நம்பர் அப்படி இப்படின்னு பேசி ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். அது இல்லாம சிம்ரன் நிறையவே அவங்க புருஷனை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. ராங் நம்பர்னா? இல்ல, தெரியாம நான் வேற ஒருத்தவங்களுக்கு போன் அடிச்சிட்டோம்னு பேசி குழம்பிட்டோம். ஒரு சின்ன கன்ஃபியூஷன், இப்ப கிளியர் தான். எனக்கு உங்க வீட்ல இருக்க யாரையும் தெரியாது, அந்த ரெண்டு பேர்த்த மட்டும் தான் தெரியும். அதுதான் இப்ப எங்களை தெரிஞ்சிட்டீங்களே. நீங்க வந்தே ரொம்ப நாள் ஆச்சு, இத்தனை நாளா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த கேள்வி உங்க அண்ணிக்கிட்ட நீங்க தாங்க கேட்கணும். ஆமாங்க, நானா கேட்கணும்? ஆமா, நீங்க தான் கேட்கணும். உங்க அண்ணி தான் காலே அட்டன் பண்ணலையே. ஒரு வாரமா மேடம் ரொம்ப பிஸியா இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், காலே அட்டன் பண்ணல. என் ஃப்ரெண்ட பார்க்க வந்தா அவ கால் அட்டன் பண்ணாம போயிட்டாங்க. என்ன பண்றது, அதனால இத்தனை நாளா பார்க்க முடியல. இன்னைக்கு தான் ஏதோ அவங்க புருஷன் எடுத்தது, அவ்வளவுதான். இல்லன்னா நான் ஒரு வாரமா நாங்க கால் பண்ணிட்டே தான் இருப்போம். அன்னைக்கு ஓணமுக்கு வந்திருந்தாங்களே, அந்த கூத்தை ஏன் ஞாபகப்படுத்தி விடுறீங்க? நான் அவ்வளவு நேரம் விஜய் அருண் கூட தான் இருந்தேன். நான் போனதுக்கு அப்புறம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, நான் வந்தப்போ நீங்க நின்னுட்டு இருந்தீங்கல்ல, அதுக்கப்புறம் பிரியா வந்தா அப்பதான் உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அன்னைக்கே பார்த்துருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்காது.
மாட்டிக்கிட்டே கொடுத்துருவாங்களோடா, நல்லா பழக ஆரம்பிச்சிருவாங்கடா. சொல்லிட்டாங்க அவ்வளவுதான்டா. ஆர்மி அப்பா வேற இல்லைன்றுவாங்கடா. சொல்லி வச்சிருவான் விடு. ஆமாமா, க்ளோஸ் ஃப்ரெண்டுடா. ஏன்டா இப்படி பண்ண? அவனே இதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு உன்னை கொன்னு போட்டுருவேன்டா. வராதுடா வராதுடா, பாத்துக்கலாம்.
நான் இருக்கேங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நான் காப்பாத்துறேன் உங்களை. உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன், நான் இருக்கேன்.
இப்ப நான் உங்களை கண்டுபிடிக்க போறேன்னு எனக்கே தெரியல. நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை, நான் இருக்கேன், நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு போதும். உங்களை எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிப்போனோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன். இந்த ஒத்த வார்த்தைக்காக மட்டும்தான் இவ்வளோ தூரம் நான் உங்களை தேடிட்டு இருக்கேன். உங்களுக்காக நான் இருக்கேன்னு சொன்ன அந்த வார்த்தைக்காக உங்களை நான் ரொம்ப நாள் தேடிட்டு இருக்கேன். தேடி உங்களை கண்டுபிடிப்பேன். உங்களுக்காக நான் இருக்கேன், நான் காட்டுவேன். நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பீங்கன்னு தெரியுது.
கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீதான்.
என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான். கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான். என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான். கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான். என் கண்கள் தேடிடும் காதல் நீ.
நான் இருக்கேங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நான் காப்பாத்துறேன் உங்களை.
தேடி கிடைப்பதில்லை என்று தெரிந்த ஒரு பொருளை தேடி பார்ப்பதென்று மெய் தேடல் தொடங்கியதே. வாழ்ந்த வாழ்வனுக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய்.